ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற முக்கியமான ஒரு 4 இடங்களை பத்தி பார்க்க போறோம். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. முதல்ல நம்ம பார்க்க போற இடம் Pushpagiri. kadappaல இருந்து kurnool மாவட்டம் போற வழியில 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் புஷ்பகிரிங்க. இங்க விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு மலர்களால் அர்ச்சனை செய்யும் போது அந்த மலர்களே இங்க மலைகளாக மாறினதாகவும் சொல்றாங்க. இங்க சிவனுக்கும் பெருமாளுக்கும் தனித்தனியான கருவறைகள் கொண்ட கோயிலும் இருக்கு. அதே போல இந்த கோயிலை சுற்றியும் நிறைய கருவறைகள் இருக்குங்க. அதுல சிவபெருமான் இருக்காரு. இது வந்து சிவபெருமானுக்காக கட்டிய ஒரு கோயில். விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்துல இந்த கோயில் கட்டப்பட்டதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னா, இரண்டாவது ஹம்பின்னு சொல்றாங்க. ஏன்னா அதை போன்ற வடிவமைப்புல கட்டிடக்கலையில கட்டியிருக்காங்க. ரொம்பவுமே சிறப்பான கோயிலுங்க. இந்த கோயில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, நம்ம நினைச்ச காரியம் கை கூடணும்னா இந்த கருவறையில பாத்தீங்கன்னா மேலையும் கீழேயும் ஒரு துளைகள் இருக்கும். ஒரு சிறிய கல் எடுத்து மேல இருக்கிற துளை வழியா இருந்து நம்ம போட்டோம்னா கீழே இருக்கிற துளையில அது சரியா விழணும். விழுந்துருச்சுன்னா நாம நினைச்ச காரியம் நடக்குன்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. இங்க வரவங்க நிறைய பேர் இதை வந்து ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் 3 முறை சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. நானும் அது போல 2 முறை ட்ரை பண்ணேன், எனக்கு சரியாவே இல்லை. ஆனா 3வது முறை நான் கல் வைக்கும்போது கரெக்டா விழுந்துருச்சுங்க. இந்த கோயில் பாத்தீங்கன்னா பெண்ணாறு அப்படின்னு சொல்லுவாங்க, பினாகினி ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றங்கரை ஓரமா ரொம்ப அழகா ரம்மியமான இடத்துல அமைஞ்சிருக்கிறது. இதுக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற இடம், இங்க இருந்து நாம kurnool மாவட்டம் போயிட்டு இருக்கோங்க. அங்க பங்கனப்பள்ளியில இருந்து சரியா ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி போனோம்னா இந்த அரண்மனையை பார்க்கலாம். இந்த அரண்மனையை பார்த்த உடனே உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்கும். ஆமாங்க, அருந்ததி படம் பார்த்தவங்க யாரும் இந்த அரண்மனையை வந்து மறந்துருக்க வாய்ப்பே கிடையாது. ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க இந்த அரண்மனை. போற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்றின் மேலதான் இருந்துச்சு. ஏதோ ஒரு பங்களா மாதிரி தெரியுது, என்னன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தாங்க உள்ள வந்தேன். நான் இந்த அரண்மனைக்கு வரணுன்ற பிளானே கிடையாதுங்க. ஏன்னா பங்கனப்பள்ளியில இருந்து yaganti கோயிலுக்கு தான் நான் போயிட்டு இருந்தேன். அப்பதான் பார்த்தா முன்னாடியே இந்த பெரிய அரண்மனை தெரிஞ்சிச்சு. சரி, இங்கே பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு நாமளும் மேலே ஏறி வந்தோம். மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. மேலே வண்டியில வந்து பார்க் பண்ணிக்கலாம். உள்ள வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹால் ஒன்று இருக்கு. இந்த ஹாலை சுத்தியுமே தான் நிறைய ரூம்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 ரூம் கிட்ட இருக்கும். இங்க நிறைய கதவுகளும் ஜன்னல்களும் இருக்கு. ஏன் இவ்வளவு ஜன்னல்கள் இங்க வச்சிருக்காங்கன்னா, அந்த காலத்துல பாத்தீங்கன்னா லைட்லாம் கிடையாதுங்க, மின்சாரம் கிடையாது. அதனால அந்த ஜன்னல்ல இருந்து வர ஒளிகள் மூலமா தான் அவங்க வந்து உள்ள வந்து வெளிச்சமோ காத்தோ வந்து பெற முடியும். அந்த வகையில இதை வந்து கட்டியிருக்காங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒரு த்ரில்லிங்காகவும் சூப்பரான அனுபவமாகவும் இருந்துச்சு. இங்கேயே பாத்தீங்கன்னா நவீன கால அந்த கால கழிவறையும் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அந்த காலத்துல டாய்லெட்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த அரண்மனை மேல இருந்து நாம சுத்தி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சுற்றியும் இருக்கிற அந்த இயற்கை காட்சிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இப்பயே அழகா இருக்கு. அந்த ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இது வரைக்கும் நாம அருந்ததி படம் எடுத்தது வந்து ஒரு செட்டிங் அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் நினைச்சிருந்திருப்போம். நான் கூட அந்த மாதிரி தான் நினைச்சிருந்தேன். ஆனா இந்த இடத்த பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க இந்த ஒரிஜினல் பில்டிங்லேயே எடுத்திருக்காங்கன்னு. இங்க சில பல மாறுதல்கள் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கிராபிக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இந்த அரண்மனையில தாங்க அது ஷூட்டிங் வந்து ஃபுல்லாவே நடந்திருக்கு. இப்போ வந்து இது வந்து ஒரு சுற்றுலா தலமாவே எல்லாருமே வந்து போறாங்க. அதற்கான பார்க்கிங்கான கட்டணமும் நம்ம கிட்ட வாங்கிக்கிறாங்க. சரி, ஓகே, இங்கிருந்து நம்ம கிளம்பி உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி போனோம்னா யாகண்டின்ற கோயிலுக்கு தான் அடுத்தா நம்ம போக போறோம். அடுத்தது நம்ம பார்க்க போறது யாகந்தின்ற கோயில். பங்கனப்பள்ளியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திலையும் அருந்ததி அரண்மனையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த yaganti. இங்க இருக்கிற குளம் கங்கைக்கு நிகரானதுன்னு சொல்றாங்க. இந்த குளத்துல குளிச்சு இருந்தோம்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும். அதாவது கங்கைக்கு போக முடியாதவங்க இந்த கோயில வந்து குளிச்சா அவங்களுடைய பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம கோயிலுக்கு மேல போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நந்தி இருக்குங்க. இந்த நந்தி வளரும் நந்தின்னு சொல்றாங்க. இது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வருது. இதனுடைய வளர்ச்சியால இது பக்கத்துல இருக்கிற தூண்கள் ஒவ்வொன்றையா அகற்றிக்கிட்டே வராங்க. இந்த நந்தி உயிர் பெற்று எழுந்து வரும்போது உலகம் ஒரு அழிவை நோக்கி கண்டிப்பா, அதாவது உலக அழிவு அன்னைக்குதான் சொல்லிட்டோம் சொல்றாங்கங்க. உள்ள கோயில்ல சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரை நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இதுக்கு ஒரு பழமையான கதையும் சொல்றாங்க. அகத்திய பெருமான் பெருமாளுக்காக கோயில் கட்டுறதுக்காக எண்ணி இந்த இடத்துல கோயில் ஒண்ணு கட்டுறாரு. அப்ப பெருமாளோட சிலை செதுக்கும் போது ஒரு சிறிய சேதாரம் ஏற்படுது. அதை எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சரி பண்ண முடியல. உடனே சிவபெருமான் அகத்தியருக்கு முன் தோன்றி இது வந்து கைலம் போன்று இருக்கு, அதனால வந்து இந்த இடம் எனக்கானது அப்படின்னு சொல்றாரு. உடனே அகத்தியரும் இங்க சிவபெருமான் வச்சு பூஜை பண்றாருங்க. உள்ள அர்த்தநாரீஸ்வரரை நமக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாரு. இங்க இருக்கிற பெருமாள் பக்கத்துல இருக்கிற ஒரு மேல இருக்கிற ஒரு குகையில வந்து வச்சிருக்காங்க. அதையும் நம்ம வந்து வழிபட முடியும். அப்படியே நாங்க கோயில சாமி கும்பிட்டுட்டு பின்புறம் போனோம்னா அங்க ஒரு அழகான ஒரு சிறிய குளம் ஒண்ணு இருக்கு. மலையில இருந்து வர அந்த ஊற்று நீர் அந்த குளத்துல வந்து ரொம்பதுங்க. பார்க்கும் போதே அந்த தண்ணி வந்து அவ்வளவு சுத்தமா இருக்கு. இறங்கி கை கால்லாம் கழுவலாம். ஆனா நம்ம வந்து சாமி பார்த்ததால கை கால் கழுவல, தலையில மட்டும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு அது பக்கத்துலேயே இருந்த நந்தியில வந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. அதை பிடிச்சி கொஞ்சம் குடிச்சோங்க. குடிச்சிட்டு அது பக்கத்துல இருக்கிற அகத்தியர் குகைக்கு நம்ம போயிருந்தோம். அகத்தியர் குகை வந்து ஒரு செங்குத்தான குகை. கிட்டத்தட்ட ஒரு 150 படிக்கட்டுகள் கடந்துதான் நம்ம மேல போக வேண்டியது இருக்கும். மேல ஏற ஏற கொஞ்சம் இருட்டாவே இருந்துச்சு. மேல ஒரு அம்மன் சிலையை வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்கிற பெருமாள் குகையும் நம்ம வந்திருந்தோம். அந்த பெருமாள் குகையும் பார்த்துட்டு பெருமாளையும் வழிபட்டுட்டு அப்படியே நம்ம அது பக்கத்துலேயே இன்னொரு குகை இருக்குங்க. அங்க சிறு பாதம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அது யாருக்கான பாதம்ன்றது எனக்கு சரியா தெரியல. அந்த குகையை நம்ம பார்த்துட்டு அப்படியே வெளியில வந்துட்டோம். yaganti கோயிலை பார்த்துட்டு அப்படியே நான் திரும்பவும் kadappa மாவட்டம் போக ஆரம்பிச்சேன். அங்க போற வழியே பெலும் குகையில இருந்தது. நான் பெலும் குகைக்கு போகாம கண்டிக்கோட்டைக்கு போக ஆரம்பிச்சேங்க. கண்டிக்கோட்டையில மிகப்பெரிய ஒரு கிராண்ட் கேனியன் இருக்கு, மேல ஒரு கோட்டை இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருந்தேன். அதனால அதை பக்கத்துல நம்ம போயிருந்தோம். அப்படி போகும்போது பாத்தீங்கன்னா அந்த சாலையில அந்த 10 கிலோமீட்டர் தூரம் நம்ம போகும்போது ரெண்டு பக்கமும் ரம்மியமான காட்சிகள் தாங்க இருக்கும். இப்ப நம்ம மலை உச்சிக்கு வந்துட்டோம். வண்டியில நம்ம பார்க் பண்ணிட்டு பார்த்தோம்னா நமக்கு தெரியும் இந்த கோட்டையோட மதில் சுவர்கள் எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. இந்த சுவர்களை தாண்டி நம்ம உள்ள போகும்போது பிரம்மாண்டமான கதவை நம்மளால பார்க்க முடியும். 500-600 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச இந்த கதவுல முன்னாடி இந்த ஷார்ப்பா ஒரு கருவி வச்சிருக்காங்க. ஏன்னா எதிர்நாட்டு படை வீரர்கள் வரும்போது யானைகளை வச்சுதாங்க அவங்க கதவுகளை வந்து தகர்ப்பாங்க. அப்படி யானைகளை வந்து முட்டும் போது யானைகளுக்கு அடிபட்டு கீழே வந்துடும். கதவுகள் வந்து பாதுகாப்பா இருக்கும். அதுக்காக இதை போன்ற அமைப்புல வந்து அவங்க கதவுகளை அமைச்சிருக்காங்க. இந்த கதவை நம்ம பார்த்துட்டு அப்படியே உள்ள கோட்டைக்குள்ள என்ட்ராக போறோம். உள்ள என்ட்ராக பாத்தீங்கன்னா முதல்ல பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு சார்மினாருங்க. அதாவது ஒரு சிறிய அளவிலான ஒரு சார்மினார் தான் பாக்குறோம். இந்த சார்மினாரை பார்த்துட்டு இதுக்கு பக்கத்திலேயே ஒரு சிறைச்சாலை இருக்கு. அதாவது நரகத்தின் வாசல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு சிறைச்சாலை அமைதியா இருக்கு. உள்ள போனோம்னா ரொம்ப கொடூரமான சிறைச்சாலைங்க. ஏன்னா மேல்மட்டத்துல இருந்து கீழே 15 அடி தூரத்துக்கு பள்ளம் இருக்கு. உள்ள ஒரே கும்மிருட்டா இருக்கு. வெறும் காற்று மட்டும்தான் வரும், வெளிச்சம் கூட அந்த அளவுக்கு வராதுங்க. காற்று மட்டும் வர மாதிரியான ஒரு அமைப்புல இந்த சிறைச்சாலை வந்து கட்டியிருக்காங்க. அப்ப எவ்வளவு பேரை வந்து எதிர்நட்டுக்கிறவர்கள் அவங்க தூக்கிட்டு வந்து இதுல போட்டிருப்பாங்க பாருங்க. நிறைய பேர் இங்க இருந்து உயிரோட போயிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லணும். நாம இதுக்குள்ள கொஞ்சம் சுத்தி பார்த்தோம், உள்ளே இறங்கி பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு 15 அடி ஆழம். அதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியல, வெளியே வந்துட்டோங்க. இது பக்கத்திலேயே ஒரு பெரிய மசூதியும் இருக்கு. அதாவது நவாப்கள் இந்த இடத்த வந்து பிடிக்கும் போது அவங்க ஒரு மசூதியும் கட்டியிருக்காங்க. இந்த மசூதியை சுத்தியுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 அறைகள் கொண்ட ஒரு இதுவும் கட்டியிருக்காங்க. அதாவது அந்த காம்பவுண்ட் சுவர் வருவாங்க, அந்த மதில் சுவர்லயே அறைகள் கட்டியிருக்காங்க. பக்கத்திலேயே ஒரு தானிய கிடங்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு தானிய கிடங்கு. நம்ம நாட்டையே நம்ம நிறைய தானிய கிடங்கு பார்த்திருப்போம். ஆனா இது ஒரு பிரம்மாண்டமான தானிய கிடங்கு. கிட்டத்தட்ட ஒரு 60 அடி நீளமும் 30 அடி அகலமும் கொண்ட பெரிய தானிய கிடங்குங்க. உள்ள போயிட்டு அந்த தானிய கிடங்கையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா இது பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயில் இருக்கு. இது வந்து ஹம்பியில கட்டப்பட்ட ஒரு அமைப்பிலேயே இருக்குங்க. உள்ள பிரம்மாண்டமான சிவன் கோயில் கிட்டத்தட்ட 50 தூண்கள் கிட்ட இருக்கும். ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. அந்த அளவுக்குலாம் அழிவா எதுவும் கிடையாது, நல்லாவே இருக்கு, நல்ல நிலைமையிலே இருக்கு. உள்ள வந்து இப்ப எந்த கடவுளும் இல்ல, வழிபடுற முறையிலும் கிடையாதுங்க. சுத்தி பக்கத்துக்கு ஏற்ற இடமா தான் இருக்கு. உள்ள வந்து நம்ம அந்த தூண்கள், உள்ள இருக்கிற கருவறையெல்லாம் போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து இன்னும் வழிபாட்டுக்கு சிறந்த இடமா தான் இருக்கு. ஏதாவது சிலைகளை வச்சு கண்டிப்பா வழிபாடு பண்ணலான்றது என்னுடைய ஐடியாவும் இருந்துச்சு. இது நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருப்பேன். அப்படியே நம்ம சிவன் கோயில இருந்து பக்கத்துல மிகப்பெரிய அந்த கிராண்ட் கேனியன் தான் பார்க்க போறோம். போற பாதைகள்லாம் வந்து நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பயமும் இல்லாம போயிட்டு அழகா ஃப்ரீயா நின்று பார்த்துட்டு வரலாம். இங்க இருக்கிற மலைகளை பார்த்தீங்கன்னா லேயர் லேயரா இருக்கும். அதாவது கற்களை வந்து அடிக்க வச்ச மாதிரி இருக்கும். ஒரு பெரிய மலை குன்றா இருக்காது. அப்படியே நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம இதுக்கு மேல ஏறி பார்த்தோம்னா அதனுடைய வியூ ஃபுல்லாவே பார்க்கலாங்க. இந்த இடத்துல எனக்கு காலில் ஒரு சின்னதா அடி வேற ஒன்று பட்டுருச்சு. என்னுடைய காலில் இருந்த ஜவ்வு வந்து கிழிஞ்சதா டாக்டர் சொன்னாரு. அது வந்து வேற விஷயம், அது அப்புறமா சொல்றேன். இந்த கிராண்ட் கேனியனை பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இங்க வந்து சன்ரைஸையும் பார்க்கலாம், அதே போல சூரிய அஸ்தமனமும் சூரிய உதயமும் ஒரே நேரத்துல பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப நம்ம ஈவினிங் டைம்ன்றதால சிவன் கோயிலோட கோபுரத்துல இருந்து அந்த சூரிய அஸ்தமனத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். சூரிய அஸ்தமனம் பார்த்துட்டு அப்படியே அங்க இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிருந்தோம். நான் போனது ஈவினிங் டைம் 6 மணிக்கு மேல ஆனதால கோயில் வந்து பூட்டிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு பெருமாள் கோயிலுங்க. இந்த பெருமாள் கோயிலை பார்க்கும்போதே தெரியும், நிறைய படங்கள் நீங்க பார்த்துருப்பீங்க. சாமி டூல கூட விக்ரம் வந்து வெளியில இருந்து சண்டை போற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். நிறைய பாலையா படங்களும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த கோபுரத்தை நீங்க கண்டிப்பா அடையாளம் கண்டுபிடிச்சலாம். நான் போனது ஒரு சாயந்தர வேலைன்றதால இதை பூட்டி இருந்தால என்ன உள்ள போய் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா உள்ள மிகப்பெரிய கோயில்னு சொன்னாங்க, அது நம்மளால பார்க்க முடியல, கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது. சரி, நம்ம இங்க நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையில சூரிய உதயத்தை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நைட்டு நான் வந்து ஸ்டே பண்ண ஆரம்பிச்சேங்க. அதுக்கு முன்னாடி இது பக்கத்துல இருக்கிற ஒரு துப்பாக்கி தொழிற்சாலையும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனேன். தொழிற்சாலையும் முற்றுவதுமா அழிஞ்சிடுச்சு. ஆனா அதனுடைய குடோன் மட்டும் என்ன இருக்குங்க. இங்கதான் துப்பாக்கிலாம் அடுக்கி வச்சிருப்பாங்க. காவலர்கள் உள்ள இருந்து எடுத்து கொடுக்க கொடுக்க வெளியில இருந்து காவலர்கள் வாங்கிட்டு போயிட்டு சண்டை போடுவாங்க. பிரம்மாண்டமா இருக்கு இந்த துப்பாக்கி தொழிற்சாலை பார்க்கவே. இப்ப என்ன நிறைய வவால்கள் இருக்கு. அந்த சிறைச்சாலையும் சரி இங்கேயும் சரி நிறைய வவால்கள் தான் இருக்கு.
அப்படியே நம்ம இங்க இருந்துட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு ராணி கோட்டையும் போலான்னு பார்த்தோம். என்னுடைய கால் வந்து ஒத்துழைக்கல. ஏன்னா என்னோட கால் வந்து கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால என்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாதுல்ல. நான் அப்படியே தூரத்துல இருந்து கொஞ்சம் லைட்டா வீடியோ எடுத்து வந்துட்டேங்க. நைட்டு ஸ்டே பண்ணிட்டு காலையிலே வந்து பார்த்தோன்னா இந்த சூரிய உதயத்தை நம்மளால பார்க்க முடியும். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கும். சூரிய உதயத்தை பார்த்து முடிச்சு இன்னைக்கு நம்ம வந்து கண்டிப்பா சென்னைக்கு போகணும். ஒரே நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 360 கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி ஆகணுன்றதால நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன். என்னால் அந்த பெருமாள் கோயிலை வந்து வீடியோ எடுக்க முடியல. அடுத்த முறை வரும்போது நம்ம கண்டிப்பா இந்த பெருமாள் கோயிலையும் சுத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.